வேலூர் நாடாளுமன்ற குடியாத்தம் தொகுதி திமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று திறந்து வைத்தார். தியாகத்திற்கு பெயர் போனது திமுக. எங்களை பார்த்து மோடி தியாகத்தை குறித்து கிண்டல் செய்கின்றார். அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி திமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பேசினார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழகத்தில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருகின்றேன். என் மகன் கதிர் ஆனந்த் அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அவர் வெற்றி பெற்றார் கண்டிப்பாக அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். குடியாத்தம் அடுத்த மோர்தானா அணை சுற்றுலா தலமாக விரைவில் அறிவிக்கப்படும். குடியாத்தம் தொகுதியில் விரைவில் மகளிர் கல்லூரி அமைக்கப்படும். தொடர்ந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளதை மோடியே ஆச்சரியத்துடன் பார்த்தார் என்றார். இத்தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் மீண்டும் மிசாவை காண முடியும். இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் வகையில் மத்திய அரசு செயல்படுகின்றது. திமுக வாரிசு அரசியல் இல்லை. திமுகவில் உழைப்பால் முன்னுக்கு வருபவர்களுக்கு தேர்தலில் சீட் அளிக்கப்படுகின்றது என்றார். இதில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
குடியாத்த வீதிகளிலே சுற்றி வந்தவன் தான். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. கொஞ்சம் வளர்ந்ததற்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்த நம்முடைய சாமிநாத முதலியாரும் அதே போல் குஞ்சாமாணிக்க முதலியார் அவர்களும் பல எம்எல்ஏக்கள் வீடாக பயன்படுத்திக் கொண்டார்கள். டிராவலர்ஸ் பங்களா கட்டிக் கொண்டார்கள். அதே போன்று.